தங்கமயில அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க என் பொண்ணெல்லாம் பொய்யெல்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. சி வெக்கமா இல்லை அசிங்கமா இல்லை, எப்படி தான் உங்களால் வாய் கூசாம இப்படி பேச முடியுதோ தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா எல்லாருமே சேர்ந்து கத்துறாங்க. இல்லை என் பொண்ணு 12வது தான் படிச்சிருக்கா, ஆனால் அவளுக்கு ஒரு தோஷம் இருக்குது. என்னது தோஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன தோஷம், என்ன அம்மா அப்பா செத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. என்னது நாத்தனாருக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாத்தனார் கேட்குறாங்க. என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை சின்ன தோஷம்தான் அப்படின்னு. ஓ இவ்வளோ பிரச்சனையா, இவளை எங்கள் தலையில் கட்டி வச்சுட்டு எங்கள் குடும்பத்தோட வாழ்க்கையை அழிச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படி கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஏதோ 1-2 பொய் தானே சொல்லி கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்றாரு. வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து திட்டிட்டு இருக்காங்க. என்னங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, நீங்க வாயை திறந்து பேசுங்க, நீங்க தானே இந்த வீட்டுக்கு பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்றாங்க. பாண்டியன் எழுந்து பேசுறாரு. இங்க பாருங்க, நீங்க பண்ணது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு. நானும் தான் கடை வச்சிருக்கேன், நானும் வந்து அந்தந்த பொருள் வேணும்னா அப்பப்போ வாங்குறேன். அது மட்டும் இல்லை, ஒரு பொய் கூட இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நான் மக்களை நம்பி தான் கடை வச்சிருக்கேன், இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே கோவமா கத்துறாரு. இங்க பாருங்க, என்னதான் இருந்தாலும் என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்க வீட்டில தான் வாழ்ந்திருக்கா, அவளை ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க வந்து எல்லாத்தையும் மன்னிச்சு சேர்த்து தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. அப்படியே கோவமா வருது. ஏய் உனக்கு வெக்கமா இல்லை அசிங்கமா இல்லை, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்கு, ஆமா என் பையனுக்கு வேற பொண்ணே கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. ஏம்மா 12வது படிச்சிருக்கோம் பொண்ணு, சரி ஏன் 12வது படிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே, எதுக்காக பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. இல்லை அதுக்காக இல்லை, உங்கள் குடும்பத்தை பற்றி விசாரிச்சோம், ரொம்ப நல்ல குடும்பம், அந்த அந்த குடும்பத்தில் வந்து பொண்ணு வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் ஏதாவது ஒரு பொய் சொல்லி எப்படியாவது குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. இங்கே பாருங்க, இதுக்கும் மேலே உங்ககிட்ட யாருக்கிட்டையுமே நாங்கள் பேச தயாராக இல்லை, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னங்க சம்மந்தி இப்படி மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்கிறீங்க, வெளியே கூட்டிகிட்டு போக சொல்கிறீங்க, அது எப்படி? அப்போ என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னதான் பதில்? என்னது உங்கள் பொண்ணோட வாழ்க்கையா? பேசவே பேசாத, நீ பண்ணதெல்லாம் ஃப்ராடு தனம், இதில் பொண்ணோட வாழ்க்கை முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அப்படியே கத்துறாங்க. கோமதியும் கத்துறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி பேசுவீங்க, என் பையனோட வாழ்க்கை என்ன ஆச்சு, 2 வயசு பெரிய பொண்ணோட வாழணுமா, அவனுக்கு என்ன தலையெழுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கத்துறாங்க. அதுக்காக சொல்லலை, இவ்வளோ நாள் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, இப்போ எப்படி வந்து பிரிக்க முடியும்? அதெல்லாம் வேண்டாங்க, சேர்ந்து வாழ்ந்ததெல்லாம் போதும், என் புள்ளப்பட்ட கஷ்டம்லாம் போதும், இதுக்கும் மேலே என் புள்ள நல்லா இருக்கணும், வேண்டாம் உங்கள் பொண்ணு இங்கே வேண்டவே வேண்டாம், உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இங்கே பாருங்க சம்மந்தி, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே யோசிக்க எதுவுமே இல்லை, எல்லா முடிவும் நான் யோசிச்சுட்டு தான் உங்களை இங்கே வர சொன்னனே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. போங்க தங்கமயில் போ, ஃபஸ்ட்டு போய் ட்ரெஸ் எல்லாம் எடு. மாமா வேண்டாம் மாமா வேண்டாம் மாமா அப்படின்னு அழறாங்க, கத்துறாங்க. எல்லாருமே அப்படி சுற்றி பார்க்குறாங்க. மீனா ஏதாவது சொல்லு மீனா, ராஜி ஏதாவது சொல்லு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் போய் பேசுகிறாங்க. யாருமே எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. ஐயோ கடவுளே, இன்னும் நகையை பற்றி எதுவுமே தெரியாது போல, தெரிஞ்சா நாம அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து உள்ளே போகிறாங்க. தங்கமயில் போயிட்டு ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. ஏ வாடி, இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாது வா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க.
மாமா நான் இங்கே இருக்க முடியாதா மாமா, உங்களுக்குள்ள வாழ முடியாதா மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே போய் கெஞ்சுறாங்க. வா போகலாம், இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ரொம்ப அசிங்கமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து தங்கமயில வீட்டிலேருந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் போக மாட்டேன்னு எவ்வளவோ அடம் பிடிக்கிறாங்க. ஏய் வாடி, இங்கே இருக்க வேண்டாம் வா, நான் பார்த்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க.